வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படி இந்த சீரீஸ் மூலமா நிறைய அறிவியல் பூர்வமான விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் இன்னும் பல அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் பூர்வமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், கண்ணாடியை வந்து ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் ரொம்ப கவனமா ரொம்ப பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொஞ்சம் அதுல வந்து அடிபட்டாலோ இல்லாட்டி கீழே விழுந்தாலோ உடனே வந்து சுக்குநூறா உடைஞ்சிருது. கண்ணாடிக்கு மட்டும் ஏன் அந்த பண்பு இருக்கு? ஏன் அப்படி உடையுது சார் அது?
கண்ணாடி எளிதில் உடைவதற்கு காரணம் ஒன்று அதனுடைய தனித்துவமான அட்டாமிக் ஸ்ட்ரக்சர், மற்றொன்று தாக்குதல் விசையை உள்வாங்கி தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளும் தன்மை இல்லாமல் இருப்பது, பிரிட்டில்னஸ். இந்த இரண்டு காரணங்கள் தான். பெரும்பாலான திடப்பொருட்கள், அதாவது உலோகங்கள் போன்றவை, இவற்றினுடைய அணுக்கள் ஒரு ஒழுங்கான படிக அமைப்பில் இறுக்கமாக பிணைக்கப்பட்டிருக்கும், கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கண்ணாடி ஒரு வடிவமற்ற திண்மம் ஆகும், அமார்பஸ். கண்ணாடியின் அணுக்கள் ஒழுங்கற்ற முறையில் தாறுமாறாக பிணைக்கப்பட்டிருக்கும். ஒரு உலோகத்தில் பிளவு ஏற்பட்டால் அதன் அணுக்களின் ஒழுங்கான அமைப்பு காரணமாக அந்த பிளவு எளிதில் பரவாமல் பிளவுக்கு முன்புள்ள அணுக்கள் புதிய பிணைப்புகளை உருவாக்க முயற்சிக்கும். ஆனால் கண்ணாடியில் இது சாத்தியமில்லை. கண்ணாடியில் பிளவு மிக வேகமாக பரவி துண்டுகளாக சிதற வைக்கிறது. அதே போல ஒரு நெகிழ்வான பொருள், ஒரு ரப்பர் அல்லது உலோகம், அதன் மீது ஒரு வெளித்தாக்குதல் நடக்கும்போது அந்த பொருள் அந்த ஆற்றலை உள்வாங்கிக் கொண்டு அதன் முழு மேற்பரப்பிலும் பரவச் செய்து தனது வடிவத்தை மாற்றி அமைக்கும். ஆனால் கண்ணாடியால் அது போன்ற விசையை உள்வாங்கவோ பரவச் செய்யவோ முடியாது. கண்ணாடியில் ஒரு பிளவு ஏற்பட்டால் அந்த பிளவு அதன் ஒழுங்கற்ற அமைப்பு வழியாக வேகமாக பரவுகிறது. இந்த சிறிய பிளவுகளே ஆரம்ப புள்ளியாக செயல்பட்டு அழுத்தத்தை குவித்து முழு கண்ணாடியையும் உடைக்கின்றன. தொகுத்து சொல்வதானால், கண்ணாடிக்குள் இருக்கும் அணுக்கள் ஒழுங்கற்ற முறையில் பிணைக்கப்பட்டிருப்பதும் தன் மீது நடக்கும் தாக்குதலை உள்வாங்கி வடிவத்தை மாற்றி அமைக்கும் திறன் கண்ணாடிக்கு இல்லாமல் இருப்பதும் தான் கண்ணாடி எளிதில் உடைய காரணம்.
Fine sir. இதுக்கப்புறமும் வந்து கண்ணாடியை ஹேண்டில் பண்ணும்போது மிக மிக கவனமாக தான் எல்லாருமே ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். இப்போ நீங்க கூட கண்ணாடியுடைய தன்மை பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி ரப்பருக்கு பாத்தீங்கன்னா எலாஸ்டிசிட்டின்ற அந்த தன்மை வந்து இருக்கு. எவ்வளவு இழுத்தாலுமே வந்து அது வருது. அந்த தன்மை எதுக்கு ரப்பருக்கு மட்டும் இருக்குது? அதுக்கான காரணம் என்ன?
ரப்பர் பொருட்களின் எலாஸ்டிசிட்டி அல்லது மீள்தன்மைக்கு மிக முக்கியமான காரணம் அவற்றின் ரசாயன அமைப்பு. ரப்பர் ஒரு பாலிமர், அதாவது நீண்ட சங்கிலிகளாக இணைந்திருக்கும் மூலக்கூறுகளின் கூட்டம்தான் ரப்பர். ரப்பரின் உள்ளே ஆயிரக்கணக்கான நீண்ட சுருள் சங்கிலிகள் தளர்ந்த நிலையில் இருக்கின்றன. அதாவது சங்கிலிகள் தொடர்ந்து அலைந்து கொண்டிருக்கின்றன என்று கூறலாம். ரப்பரை இழுக்கும்போது இந்த சங்கிலிகள் நீண்டு நேர்கோடாக அமைகின்றன. இது எக்ஸ்டென்ஷன் ஏற்படுத்துகிறது. இழுப்பை நீக்கும்போது சங்கிலிகள் தங்கள் இயல்பான நிலைக்கு திரும்புகின்றன. இது என்ட்ராபிக் எலாஸ்டிசிட்டி என்று அழைக்கப்படுகிறது. இப்படி நீண்ட சங்கிலிகளாக இணைந்திருக்கும் மூலக்கூறுகளின் கூட்டம்தான் ரப்பருக்கு இந்த எலாஸ்டிசிட்டியை தருகிறது.
ஒவ்வொரு பொருளுடைய தன்மைகள் பத்தி சொன்னீங்க. முன்னாடி கண்ணாடியுடைய தன்மை பத்தி பார்த்தோம், இப்ப எலாஸ்டிசிட்டி பத்தி சொன்னீங்க, ரப்பருடைய தன்மை. அடுத்ததா எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா சார், பல்வேறு உலோகங்களை பாக்குறோம், இரும்பு மட்டும் துரு பிடிக்குதே, ஏன் அது?
இரும்பு துருப்பிடிப்பது என்பது ஒரு வேதியியல் செயல்முறை, ஒரு கெமிக்கல் ப்ராசஸ். இது ஆக்சிடேஷன் என்று அழைக்கப்படுகிறது. இரும்பு துரு அயன் ஆக்சைடு உருவாக மூன்று தேவைகள். முதலில் இரும்பு, அதாவது துருப்பிடிக்கும் பொருள். இரண்டாவது ஆக்சிஜன், காற்றில் அல்லது நீரில் கலந்துள்ள ஆக்சிஜன். மூன்றாவது நீர். இது வினையூக்கியாக செயல்பட்டு துருப்பிடிக்கும் வேதியியல் வினையை துரிதப்படுத்துகிறது. நீர் அல்லது ஆக்சிஜன் இல்லாத வறண்ட இடத்தில் இரும்பு துருப்பிடிக்காது. இரும்பு துருப்பிடித்தல் மூன்று கட்டங்களாக நடக்கிறது. Oxidation, reduction, formation of rust. இந்த மூன்று கட்டங்கள். இரும்பு பொருள் நீர் அல்லது ஈரப்பதத்துடன் தொடர்பு கொள்ளும்போது இரும்பு அணுக்கள் எலக்ட்ரான்களை இழந்து இரும்பு அயனிகளாக மாறுகின்றன. இதுதான் ஆக்சிஜனேற்றம், ஆக்சிடேஷன். இரும்பினால் இழக்கப்பட்ட எலக்ட்ரான்கள் நீர் மற்றும் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை உருவாக்குகின்றன. இதுதான் ரிடக்ஷன் ப்ராசஸ். இப்போது இரும்பு அயனிகள் மற்றும் ஹைட்ராக்சைடு அயனிகள் இரண்டும் ஒன்றிணைந்து இரும்பு ஹைட்ராக்சைடை உருவாக்குகின்றன. இந்த இரும்பு ஹைட்ராக்சைடு மேலும் காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் வினைபுரியும் போது அது நீரேற்றம் பெற்ற இரும்பு 3 ஆக்சைடாக, ஹைட்ரேட்டட் அயன் 3 ஆக்சைடு மாறுகிறது.
இந்த ஹைட்ரேட்டட் அயன் 3 ஆக்சைடு இதுதான் துரு. துரு ஒரு தளர்வான துளைகளை கொண்ட ஒரு அமைப்பை பெற்றுள்ளது. அதனால்தான் துரு உலோகத்தின் மேற்பரப்பிலிருந்து எளிதில் உரிந்து விழுந்து விடுகிறது. இந்த துருப்பிடிக்கும் செயல்முறை தொடர்ந்து அந்த உலோகத்தின் உள்ளே பரவுகிறது. இறுதியில் முழு உலோகத்தையும் பலவீனப்படுத்தி அழித்து விடுகிறது.
துரு பிடிக்கிறதுக்கான ரீசனை இப்போ நீங்க சொன்னீங்க. ஸோ இதை பார்த்த பிறகு வீட்டுல இன்னும் அந்த இரும்பை பத்திரப்படுத்துவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கும் நிறைய அறிவியல் தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி சுமையா.